அவங்க கூட தான் பைக்ல போவான், அவங்க கூட தான் டான்ஸ் போடுவான், அவங்க கூட தான் என்ன பண்ணுவான், டான்ஸ் போடுவான். ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு வகை, போதும் போதும் என போதை சேர்ந்து வரவா, தினம் ஆடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஏய், ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு. அதனால மாணவன் அப்படிதான் இருப்பான். அப்படி இல்லைன்னா அவன் மாணவனே கிடையாது. அவன் ஒரு ஜடம். மாணவனா தப்பு பண்ணுவான், மாணவனா சண்டை போடுவான், மாணவனா வாத்தியார் திட்டுவான், முன்னாடி சொல்லி பின்னாடி சொல்லுவான், என்ன செல்ல பாலுன்னு சொல்ல மாட்டான், திடீர்னு புள்ள பால் போறான்டா அம்மா ஏத்துக்கிட்டு தான் ஏத்துக்கிட்டு தான் ஆகும். இருந்தாலும் மீசை முறிவிட்டுட்டே போறான்டா அவன் திட்டுவான் தான். ஆமா நூறுபா கேட்பேன், ஏய் ஒரு நூறுபா சொல்றான் அவன், அவன் பட்டாசு பாலு ஆ சொல்றான் பாரு, வச்சுட்டான் பேரு பட்டாசு பாலுன்ட்ட என்ன அப்ப சொல்லுவான் நூறுபா சொல்றான் அவன் தொல்காப்பியம் புலம்புவான். நான் சொல்லுவேன், வேட்கை ஒருதல் விழுதல் ஆக்கம் செப்பல் நானூறு எழுத்தல் நோக்கை எல்லாம் அவைய போறல் மரத்தல் மயக்கம் சாக்காடு. என்ன சார் அது? வேட்கை ஒருதலை விழுதல் ஆக்கம் செப்பல் நோக்கை எல்லாம் அவைய போறல் மரத்தல் மயக்கம் சாக்காடு. எட்டு வகையான அவஸ்தை இது. ஒருத்தன் காதலிச்சா அவனுக்கு என்ன அவஸ்தை வரும்னா அவன் சொல்றான், காதலிச்சா நோய் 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 நோய்னு சண்டை போட்டுட்டே இருக்கும். நீ எங்க இருக்கிற, நான் போன் எடுக்க மாட்டேங்கிறேன், நீ என்ன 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 ஒரு முறை எத்தனை முறை அடிக்கிறது உனக்கு, எத்தனை எஸ்எம்எஸ் போடுறது, என்ன பண்ற, எங்க வீட்டுல திட்டிட்டே இருக்காங்க, எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேங்கிறேன், பத்து முறை ஃபோன் அடிச்சான், பஸ் ஸ்டாண்ட்ல அஞ்சு ஒரு மணி நேரமா நிக்கிறேன், நீ வரவே இல்லை, நீ என்ன, நீ என்கிட்ட பேசாத, போ, ஐயோ போயிடும். அம்மா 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 முடியாது, என்ன முடியும்? இந்த காதல் இருக்குத, இந்த காதல் இருக்குத தம்பி, அது ஒரு மாதிரி. அந்த காதல் இருக்குல்ல, அது ஒரு ஒரு இன்பமான அவஸ்தை, அதுதான் அவன் தான், புரியுதா? அது ஒரு ஒரு மாதிரின்னு வச்சுங்களேன். அப்ப அது போல மாணவர்கள் என்ன பண்ணணும், தன்னை மாத்திக்கணும். நமக்கு என்ன வாழ்க்கைக்கு தேவை, எது தேவை? கல்வி தேவையா? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடலன்னா வேற ஒண்ணும் கிடையாது.
அவனால் கண்விடல்.
பாரு, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்.
இதனால் இவன் அதனை அவன்கண் விடல்.
அவன் பாட்டு பாடுறானா, அவன் பாட்டு பாடு, வா நீ நான் பாட்டு பாடு, பாட்டு பாடுவோம். அவன் டான்ஸ் போடுறானா, அவனுக்கு டான்ஸ் போடு. அவன் வந்து மிமிகிரி பண்றானா,
அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை கூறுகிறேன்.
திடீர்னு மிமிகிரி பண்றானா, பண்ணு. சார் எனக்கு டிராமா தான் பண்ண பிடிக்கும், டிராமா பண்ணு. சார் எனக்கு ஒருத்தங்கிட்ட கிட்ட போய் அவன் நண்பனை கட்டி பிடிச்சாரா, கட்டிப்பிடி வைத்தியம் எம்பிபிஎஸ் வசூல் எம்பிபிஎஸ் கட்டிப்பிடி வைத்தியம் பண்றான்ல, என்ன என் நண்பன் நான் கட்டி பிடிச்சி ஒரு ஆ ஏதோ ஒன்று பண்ண வாடகை ரைட்டு. அவன் சரிங்களா? அப்ப அது போல மாணவர்கள் வந்து என்ன பண்ண, நமக்கு என்ன தேவை அதான் சொல்றான். இதனால் இதனை இவன் முடிக்கும் என்றாய்ந்து அவனை அவன் கண் விடல். அவங்ககிட்ட கொடுத்துரு. ஒரு பொறுப்பை கொடுத்தியா, இந்தாடா வினோத் நீ வச்சுக்கோ, பரத் நீ வச்சுக்கோ, மோகன் நீ வச்சுக்கோ, சரியா? ஆ, மோகன் நீ வச்சுக்கோ, ஏதோ ஒரு பேர் இருக்கும்ல, சரியா? நீ வச்சுக்கோ, இந்த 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 நிகழ்வை நீ செயல்படுத்து சொல்றான் இல்லையா? அதான் சொல்றான் வள்ளுவன். அங்க கூட அறத்தை தானே சொல்றான். ஒருத்தனை நம்பி ஒரு வேலையை விட்டுட்டா அவன்கிட்ட விட்டுடணும். அவங்கள்ட்ட போய் நீ இது சரியில்லை, இது தவறு, இது இப்படிலாம் செய்யாதீங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லக்கூடாது. புரியுதா? சொல்லுவான் பாரு, பெண்களை சொல்றான் பாரதி சொல்றான், பாரதி போல பெண்களை நிமிர்த்தி பிடித்தவன், உயர்த்தி பிடித்தவன் இந்த உலகத்தில் எந்த கவிஞனும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. பாரதி மகாகவி இருக்கான் இல்லையா, அவனை போல பெண்களை உயர்த்தி பிடித்த ஒரு மனிதன் எவனுமே இல்லை. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்னா, மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம்னா என்ன சொன்னா? மாதரை எவன் துன்பப்படுத்துகிறானோ, இழிவுபடுத்துகிறானோ, வேதனைப்படுத்துகிறானோ, பாலியல் வன்கொடுமைப்படுத்துகிறானோ கொளுத்துவோம் சொன்னான். அப்பயே பாரதி இப்ப சொல்லல, பாரதி எப்ப சொன்னான் பாருங்க, இருபதாம் நூற்றாண்டு கவிஞன் சொல்றான் என்ன, மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோங்கிறான். என்ன அப்ப நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள்னு சொன்னான் பெண்களை பார்த்து. சரியா? அடுப்பது பெண்களுக்கு படிப்பதற்கெல்லாம் கேட்கல. சரியா? சட்டங்கள் ஆள்வது, திட்டங்கள் போடுவது பெண்கள் தான் இருக்கணுங்கிறான். சரியா? நாங்க தான் அந்த நாட்டை ஆளணும்னு சொல்லி பாரதி எப்பயோ பாடிருக்கான் பாரு. அது போல பாரதியுடைய கவிதையெல்லாம் படிக்கணும் நீங்க. அங்க எவ்வளவு அறம் இருக்குன்னு பாருங்க. பாரதிதாசன் குடும்ப விளக்குன்னு ஒரு காப்பியத்தை படைச்சு ஒரு பெண்களுக்கு மிக உயர்த்தி பிடிப்பான். குடும்ப விளக்கு படிச்சு பாருங்க. பாரதியார் கவிதையை படிச்சு பாருங்க, பாரதிதாசன் கவிதையை படிச்சு பாருங்க. சரிங்களா? அப்ப அது போல உங்களுக்கு திருக்குறள் பிடிக்குதா? அறத்துப்பால் பிடிக்கலையா? விட்டுடு. பொருட்பால் பிடிக்கலையா? விட்டுடு. கடைசியில என்ன பால் இருக்கு? காமத்து பால் இருக்கா? படி. உனக்கு என்ன விரும்புதோ அதை படிங்கிற நானு. ஏன் அதுக்கு ஏன் நீ யோசிக்கிற? உங்களுக்கு என்ன பிடிக்கிறதோ அதை படி. ஆனா படிக்கணும், படிக்காம போயிடக்கூடாது. எது பிடிக்கிறதோ அதை படிக்கணும். அதனாலதான் சொன்னான். அதனாலதான் முதல்ல சொன்ன வந்த உடனே முத குறள், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. வள்ளுவன் போல சிந்தனை செய்யக்கூடிய மாமனிதன் உலகத்தை யாருமே கிடையாது. அவனை போல சொல்லுங்கள. அதுல சொல்றான், அவன் இதுல சொல்றான், ஒரு ஒரு குறள் சொல்லியிருப்பாரு. அந்த குறள் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு குறள் தான். அந்த குறள், அந்த குறளை மட்டும் பாத்துக்கிறேன் நானு. அது என்ன குறள்னு பாத்தீங்கன்னாக்க சொல்றான், இரு நோக்கு இவளுக்கு கண்ணுள்ள ஒரு நோக்கு நோய் நோக்கு கண் இவன் உள்ளை மருந்துங்கிறான். ஒரு பெண் இருக்கா இல்லையா, பெண்ணு ரெண்டு பார்வை இருக்குங்கிறான். சார் அவங்கள்ட்ட ரெண்டு கண்ணு இருக்கு, என்கிட்ட ரெண்டு ரெண்டு பார்வை, அது என்ன சார்? அவன் சொல்றான், பெண் பார்க்கிற ஒரு பார்வை அந்த பொண்ணு பார்த்த உடனே அவன் அழகுல மயங்கி விழுந்துட்டான்.
அழகுல மயங்கி மயங்கி கிடக்குறது இதான்டா அப்படின்னு சொல்றான் இல்லையா? அவ பார்த்த பார்வையிலேயே ஒரு மயங்கி விழுந்துட்டேன். அப்ப சொல்றான், ஒரு பார்வை காமத்தை தரக்கூடியது, காதலை தரக்கூடியது, அன்பை தரக்கூடியது, அறிவை தரக்கூடியது, ஆற்றலை தரக்கூடியது ஒரு பார்வை. பெண்ணுடைய பார்வை வெறும் காமத்தை மட்டும் உனக்கு கொடுக்கல. நீ தப்பு செய்யும் பொழுது உன்னை தட்டி கொடுக்க, டேய் ஏடா இது மாதிரிலாம் செய்யாதடா, இது மாதிரி பண்ணாதடா, இந்த மாதிரி வாடா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு அந்த பெண் உன்னிடம் தட்டி கொடுத்து ஒரு பார்வை சொல்லும். இன்னொரு பார்வை என்ன, நான் அவளை பார்த்தோன்னே மயங்கி போயிடுறேன் இல்லையா, நீ எனக்கு அந்த அந்த கண்ணால பார்த்தோன்னே நோய் வந்துருது இல்லையா. கம்பன் எப்படி சொன்னா ஒரு இது, அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால்னா கம்பனும் சீதையும் பாக்குறாங்க ரெண்டு பேரும். அங்க அங்க ஒரு அறத்தை சொல்லுவான் சரியா. அது போல இன்னொரு கண் பாத்தீங்கன்னாக்க, ஒரு கண்ணு எனக்கு காம நோய் ஏற்படுத்துகிறது, நோய் வந்துருச்சு. இன்னொரு கண் இருக்கு இல்லையா, அந்த கண்ணு என்ன சார் செய்கிறது அப்படின்னாக்க, அந்த காம நோயை தீர்க்கக்கூடிய மருந்தா இருக்குது இன்னொரு கண்ணுன்னு சொல்றான். எப்படி அறத்தை சொல்றான் பாத்தியா, தமிழ் அறம் எப்படி விளையாடுது பாத்தியா அவங்ககிட்ட. அப்ப அது போல இந்த தமிழும் அறமும் என்பது பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு சூழலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பேசுறான். போர்ல கூட சொல்றான், போர்ல கூட என்ன பண்றான், என்ன சொல்றான்னாக்க, இப்ப நம்ம சண்டை போடுறோம், திடீர்னு ஏவுகணை விடுறோம், திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டு எல்லாத்தையும் கொல்றோம். ஆனா அங்க சங்க காலத்துல அப்படி கிடையாது. அங்க யார் யாரெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு வழிமுறையை சொல்றான். யார் இருக்கக்கூடாது, என்ன, பெண்கள் இருக்கக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடாது, குழந்தைகள் இருக்கக்கூடாது, ஆடு இருக்கக்கூடாது, மாடு இருக்கக்கூடாது, வயதானவர் இருக்கக்கூடாது. யாரு தாங்க இருக்கணும் அப்படின்னா அறம் சொல்றாங்க. போர் போர் அறம் சொல்றான், சண்டையினுடைய அறத்தை சொல்றான். அப்ப இவர்கள் இருக்கக்கூடாது. யார் அங்க இருக்கணும் சண்டை செய்கிற இடத்துல? வலிமையானவர்கள், ஆயுதத்தை தூக்கக்கூடியவர்கள், வில்லு எய்தக்கூடியவர்கள், துப்பாக்கி ஏந்தக்கூடியவர்கள், கம்புகளை சுத்தக்கூடியவர்கள், இவர்கள் தான் இருக்கணும் அந்த இடத்துல அப்படிங்கிறான். அதனாலதான் என்னது, ஆடு மாடை போக சொல்றான், குழந்தைகளை போக சொல்றான், கர்ப்பிணி பெண்களை போக சொல்றான், வயதானவர்களை போக சொல்லிடுறான். போருக்கு கூட ஒரு அறத்தை வச்சிருக்கான் பாருங்க தமிழன். சும்மா கிடையாது, தமிழன் வந்து சாதனை இல்ல. இந்த உலகம் கீழடி இன்னைக்கு என்ன சொல்கிறது, நம்ம ரெண்டாயிரம் ஆண்டுன்னோம், கீழடி இன்னைக்கு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் மொழி தோன்றியது. உலகத்தின் மூத்த மொழி எதுனா தமிழ் மொழி தான். உலகத்தில் மூத்த குடி யாரானா தொல்குடி யாரானா தமிழர்கள் தான். இது வரலாறு சொல்லுது, நம்ம சொல்ல. தோண்டி தோண்டி பார்க்கலாம் மதுரை கீழடியில தோண்டக்குள்ள எல்லாம் வெறும் என்னது, எல்லாம் பானையா வருது, எல்லாம் செப்பு ஏடுகளா வருது, எல்லாமே வருது. புரியுதா? அப்ப அது போலதான் என்ன பண்றாங்கனாக்க, அப்ப நமக்கு தொல் குடி எதுன்னா, தொல் பூர்வ குடி எதுன்னா தமிழ் தான். முதல்ல தோன்றிய மொழி எதுனா தமிழ் மொழி தான். அது காலத்தால மறைச்சிடறான், வேற ஒண்ணும் இல்ல. அதனால அறத்தை எப்படி கொண்டு வரான் பாருங்க, அறத்தை அப்படியே கொண்டு வருவான். அறம் பொருள் இன்பம் தான் கொண்டு வரான் சரியா? அது போல ஒவ்வொன்றும் இன்பத்துக்கு பாத்தீங்கன்னாக்க, இன்பம் பொருளும் அறனும் என்றாங்க அன்போடு பிறந்த ஐந்தினும் அடங்கி காம கூட்டம் காணும் காலே மறையவற்றை ஏத்த மன்றல் எட்டனுள் அப்படின்னு சொல்லுவான் சரியா? அதாவது களவுக்கு எதிராக முதல்ல அறம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்பம் தான். நான் ஒருத்தன் காதலிக்க போறேன் அப்படின்னா அங்க போய் அறத்தை பார்த்துட்டு இருக்க முடியாது. முதல்ல எனக்கு என்ன வேணும், அவன் என்கிட்ட பேசணும், பேசினாவே இன்பம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அங்க அறம் இன்பம் தான் அறங்கிறாங்க முதல்ல சரியா? அப்ப அது போல ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மனிதன் வந்து மாற்றக்கூடிய செய்திகளா இருக்கு இல்லையா? அது போல சொல்லுவான், ஒரு இன்னொரு பாட்டுல சொல்லுவான், ரெண்டு பேருக்கும் நீங்க யாரு என்ன நம்ம சொல்றோம் இல்லையா? யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளு, அன்புடைய நெஞ்சம் செம்புல பெயல் நீர் போல தாம் கலந்து. செம்புல பெயல் நீரா இருப்பாரு. செம்புல பெயல் நீர் போல இந்த மழை இருக்கு இல்லையா, இடியோட மழை பெய்யும், இதோட மழை பெய்யும். மழை பெய்யும் பொழுது அந்த மண்ணுல பட்ட உடனே அந்த மண்ணினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அந்த மழை நீர் பட்ட உடனே அந்த மண் என்ன கலரோ அந்த கலருக்கு மாறி போயிடும். அது போல என்ன சொல்றான்னா, யாயும் நியாயும் யாராகியரோ காதல்ல சொல்றான். இதுதான் வைரமுத்து இந்த பாட்டு எடுத்து, குறுந்தொகை பாட்டு எடுத்து அவர் ஒரு பாட்டு போட்டிருப்பாரு. நீ யாரோ நீ நான் யாரோ ஒன்று சேர்ந்தோமே இன்பம் காண்போமே, என் உயிர் நீ தானே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும்.
சகாப்தம்.
உன்னுயிர் நான் தானே, நீ யாரோ இங்கு நான் யாரோ, ஒன்று சேர்ந்தோமே இன்பம் காண்போமே அப்படின்னு ஒரு பிரியான்ற ஒரு படத்துல ரஜினி வந்து பாட்டு ஓடிடுவாரு. இந்த பாட்டு எங்க சார் எடுக்கப்பட்டதுன்னா, யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளு அன்புடைய நெஞ்சம் சொல்றான்.
யாராராகிறோ முறை கேளு
செம்புல பெயல் நீர் போல அன்புடைய நெஞ்சம் தான் கலந்தனவே.
போல
எப்பா நீ யாரு நான் யாருன்னே தெரியல, உங்க அப்பா யாரு எங்க அப்பா யாருன்னே தெரியல. ஆனா படிச்சோம், படிக்க வந்தோம், சந்திக்கிறோம், பேசுறோம், உன் பேர் தெரியல, ஏன்னா அண்ணன் ரெண்டு பேரும் கலந்துக்கிறோம். கேளு, உறவு முறை என்னன்னே தெரியாது. ஆனா செம்புல எப்படி நம்ம ரெண்டு பேரும் நம்ம அன்புகளை காதலை எப்படி பரிமாறிக்கிறோம்னா, செம்புல பெயல் நீர் போல அந்த நிலத்துல அந்த தண்ணி பட்ட உடனே அந்த அந்த நிலத்துக்குரிய தன்மை எப்படி மாறுகிறதோ, நிறம் எப்படி மாறி விடுகிறதோ, அது போல என்னது மாறிவிடும் அப்படின்னு காதல் அறத்தை சொல்லுவான். அது போல நான் என்ன பண்றேன், நான் காதலிக்கிறேன் என்று பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய செய்தி சொல்றான் இல்லையா? இது போல நிறைய செய்திகளை பாரதிதாசனா இருக்கு, கம்பராமாயணத்துல அதை விட அதான் சொல்றான், கம்பராமாயணம் சொல்றான், அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் காதலுக்கு. இந்த சண்டை எதுக்கு நடக்குது? கம்பராமாயணம் மிகப்பெரிய காப்பிங்கிறோம். பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் கொண்டது கம்பராமாயணம். ஆறு காண்டங்களை கொண்டது. பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்களும் என்ன சொல்றான், ஒரே ஒரு சண்டை எதுக்கு நடந்துச்சு பாத்தீங்கன்னாக்க, முதல்ல அங்க ரெண்டு விஷயத்தை சொல்லுவான். ஒண்ணு காதல், இன்னொன்னு வீரம். என்ன சொல்றான்? காதல், இன்னொன்னு வீரம். முதல்ல காதல். சீதையும் ராமனும் பாக்குறாங்க. கடைசியில சீதையை கடத்திட்டு போயிடுறான். அங்க அறம் மாறுது. சீதையை கடத்திட்டு போனோம்னா யாரை கடத்திட்டு போனா தெரியுமா?
ராவணன்.
ஆஹ் ராவணன். பத்து தலை ராவணன் இருக்கான்ல, ராவணன் ஒரு படம் வந்துச்சு தெரியுமா? நம்ம விக்ரம் நடிச்ச படம், உசுரே போகுது உசுரே போகுது உதட நீ கொஞ்சம் சுழிக்கையில. அந்த ராவணனுடைய கதை தான் அதுல வச்சிருப்பான். வாலின்னு ஒரு திரைப்படம் பாத்தீங்களா? அஜித் டபுள் ஆயிட்டு இருப்பாரா, சிம்ரன் இருப்பாங்களா? அந்த வாலி திரைப்படம் வந்து இது கம்பராமாயணத்துல வரக்கூடிய கதை தான் வாலி திரைப்படம் எடுத்திருக்கான், வேற ஒண்ணும் கிடையாது. தமிழ் இலக்கியங்களை தமிழ் பாடல்களை எடுத்துதான் திரைப்படம் எல்லாம் பண்றாங்க, பாட்டெல்லாம் பண்றாங்க. அதனால அறமும் தமிழும் பாத்தீங்கன்னாக்க இது ஒரு கலந்த ஒரு கலவை.
எப்படி மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவைன்னு கமல் சொல்றானோ அதுபோல தமிழை தனியாக பிரிக்க முடியாது, அறத்தை தனியாக பிரிக்க முடியாது. இது இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. இது இரண்டும் என்ன பண்ணா ஒன்றாகத்தான் இருக்கும். அப்ப அது போல பாத்தீங்கன்னாக்க சொல்லப்பட்ட செய்தி சொல்றான். இப்ப நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன சொல்றான், இந்த விருந்தோம்பல்ற சொல்றான் என்னன்னா, இருந்தோம்பி இல்வாழ்க்கை எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்த பொருட்டுங்கிறான். இந்த விருந்து கொடுக்கறோம் இல்லையா, வ-, வந்தவங்களை வரவேற்கிறாங்க இல்லையா, வரவேற்று அவர்களை உபசரிக்கிறாங்க இல்லையா, இது போல ஒரு தமிழ்ல ஒரு அறம் ஒரு பண்பாடான நிகழ்வு எங்கேயுமே இல்லை. அறம், அதனாலதான் சொல்றான் விருந்தோம்பல்ங்கிறது தமிழருக்கு உரிய ஒரு பண்பாடு, தமிழருக்குரிய ஒரு அறம், கல்வி என்பது ஒரு அறம். ஏன்னா மாணவர்களை பக்குவப்படுத்தி பேசுவது என்பது அறம் சொல்றான் இல்லையா. இப்ப இந்த மாதிரி அறத்தை வலியுறுத்துகிறான். அறத்தை வலியுறுத்தும் ஒரு, ஒரு, ஒரு அம்மா அந்த பறவை ஒரு பாட்டு போடுவாங்க பாத்தீங்கன்னா, ஒரு பாட்டு இருக்கு, இன்னைக்கு காலம் எப்படி இருக்கு, இன்னைக்கு காலம் எப்படி இருக்கு அப்படின்னு இருக்கு. நான் கூட பாண்டிச்சேரி போகல ஒரு பாட்டு எழுதினேன். பாண்டிச்சேரி பீச்சு அவ பார்த்து போட்டா ஈசி, அக்கம் பக்கம் பார்த்தா அது அத்தனையும் ஊசி அப்படின்னு எழுதினேன். அது அந்த ஊர்ல எழுதின பாட்டு. ஆனா இங்க பாத்தீங்கன்னாக்க இந்த அம்மா பாடுவாங்க என்னது, நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழு நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழு நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். காலையில எழுந்தவுடன் காப்பி தண்ணி குடிச்சுப்புட்டு கட்சி பேசி பேசுறாங்க இப்போ. அப்ப காலையில எழுந்தவுடன் கலப்ப மாட்டை தூக்கிக்கிட்டு காடு கழனி போனதெல்லாம் அப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழு நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். கொண்ட மேல கொண்ட போட்டு கொண்டையில பூ முடிச்சு கோயிலுக்கு போனதெல்லாம் போ. இப்ப கொண்ட மேல கொண்ட போட்டு கொண்டையும் இல்லாம சினிமா பார்க்க ஓடுது வாரி இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழு நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். இப்படி அஹ், என்னம்மா பேசிட்டு முடிக்க சொல்றீங்களா? வரமா? அதனால இவன் முடிக்க சொல்லிட்டான்ப்பா, வேற ஒண்ணும் இல்ல. ஜூஸ் வந்தா முடிக்கிறதுன்னு அர்த்தம். சரியா அன்பு நண்பர்களே? ஏன்னா நான் அஹ், ப- பன்னெண்டரா போகுது. அதனால இப்படி அஹ், தமிழ் மொழியையும் அறத்தையும் தனியா பார்க்க முடியாது, பிரிக்க முடியாது. அதனால இந்த ஒரு நாள் அஹ், அஹ், கருத்தரங்கத்தில் இந்த ஒரு மணி நேரம் உங்களோடு நான் அஹ், உறவாடி இருக்கிறேன். உங்களோட என்ன பண்ணியிருக்கேன், உறவாடி இருக்கிறேன். இந்த உறவுகள்ல இந்த அறத்தை நம்ம எப்படி கடைபிடிக்கணும், கல்வியை எப்படி நம்ம பாதுகாத்துக்கணும். நீங்க நீங்க அஹ், கல்வியில் மிக கல்வியில் பெரியவன் கம்பனும்பா. சரியா? இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டே விஷயம் தெரிஞ்சுங்க. காரல் மார்க்ஸ் இருக்கார் தெரியுங்களா? காரல் மார்க்ஸ் பொது உடைமை சிந்தனைவாதி, கம்யூனிஸ்ட் தத்துவத்தை வெளிக்கொண்ட காரல் மார்க்ஸ். அடுத்து அம்பேத்கர். உங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் தான் உலகத்துல அதிகமா சிலை உண்டு தெரியுமா? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகம் படிச்சிருக்கிறாங்க. இந்தியாவுல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதிகமா படிச்சிருக்கிறாரு.
காரல் மார்க்ஸ் பொது உடைமை சிந்தனை பேசியிருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு என்ன பண்ண முடியல, இவங்க இவ-, இவங்களை மிந்தி யாரும் இந்தியாவில படிக்க முடியல. சரிங்களா? உலக நாடுகள்ல காரல் மார்க்ஸ் மிந்த முடியல, இந்தியாவுல அம்பேத்கர் மிந்த முடியல. அதுக்கு என்ன காரணம் என்றால் கல்விதான் காரணம். இந்த கல்வி ஒன்றுதான் உன்னை உயர்த்தும். இந்த கல்வியில் வரக்கூடிய அறம் மட்டும்தான் உன்னை உயர்த்தும். இந்த கல்வியால் வரக்கூடிய பொருளாதாரம் மட்டும்தான் உன்னை உயர்த்தும். கல்வி இல்லை என்றால் எல்லோரும் கடலாக மாறிவிடுவோம். அதனால் அன்பு நண்பர்களே, தோழர்களே, மாணவர்களே, கண்மணிகளே, தோழிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், இந்த கல்வியால் உயருங்கள், அறத்தால் உயருங்கள், கல்வியை மதியுங்கள். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்று வள்ளுவன் சொல்வான்.
மாந்தர்க்கு கற்றனைத்தும் இல்லை, எனக்கு வேணாம், சாப்பிடும்.
எப்படி மணற்கேணியில் தோண்ட தோண்ட நீர் ஊறுமோ அதுபோல நீங்கள் எல்லாம் படிக்க படிக்கத்தான் அறிவு வளரும். அந்த அறிவு உன்னை காக்கின்ற கருவியாக அமையும். அதனால் இந்த கல்வியை கைவிடாதே. கல்விதான் உன்னால் உன், உன்னை உயர வைக்கும், ஓங்க வைக்கும். ம், சாதி மத இன வேறுபாடுகளை களைவது கல்விதான். அதனால் இந்த கல்வியை விடாதே, கல்வியை உயர்த்திப்படி படியுங்கள் என்று சொல்லி எனக்கு அருமையான வாய்ப்பு கொடுத்த இந்த தலைப்பில் ப-, வாய்ப்பு, ம், இங்கே ஒரு மணி நேரம் பேச வாய்ப்பு கொடுத்த இந்த ப-, கல்லூரியினுடைய தாளாளர் அவர்களுக்கும் இந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களுக்கும் என்னை இங்கே அழைத்து சிறப்பு செய்த தமிழ் துறையினுடைய தலைவர் அவர்களுக்கும் இங்கே தலைமையேற்று நடத்தி கொடுத்த இரு பெரும் பேராசிரியர் ஆளுமை அவர்களுக்கும் என்னை இங்கே அழைத்து வந்து தொலைபேசி தொடர்பு கொண்ட மீண்டும் என்னுடைய முன்னாள் இருக்கின்ற சுனிதா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் மீண்டும் ஒரு நல்ல, அவங்க படிப்புல ரொம்ப தங்கமானவங்க, இப்பயும் தங்கமானவங்க தான் இருப்பாங்க. சரிங்களா? அதனால என்ன நல்லா படிப்பாங்க, என்ன நல்லா அரட்டையும் அடிப்பாங்க. சரியா? அது போல அவர்களுக்கும் மீண்டும் எனது நன்றியை சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து அன்புகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.